வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேருக்கு மணத்தக்காளி கீரை தெரியும்? பாருங்க, இங்கே பாருங்க, மணத்தக்காளி என்றாலே எறும்பு வந்து கொண்டு நிற்கும். அதில் தக்காளி பழம் வந்தால் இன்னும் விடாது. இது வந்து போன வருஷத்தில் இப்படி சுருட்டி சுருட்டி போடும் இந்த எறும்பு புள்ளிகள். சரி, அப்போ இந்த எடுத்துடுவோம். இலைச்சுருட்டு. நாங்கள் இன்றைக்கு இதில் இருக்கிற நல்ல இலைகளை கீரை மாதிரி முறித்து இதை வந்து பருப்புக்களை போடலாம், இல்லையென்றால் வர வறுக்கலாம், எதுவும் செய்யலாம். நான் இன்றைக்கு இது ஒரு பருப்புக்குள்ளே இல்லைன்னா பாசி பயருக்குள்ளே போட்டு ஒரு வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். கீரை மாதிரி கடைய போகிறேன். அதுக்கு இது வழியே இருக்கு. இங்கே பாருங்க மணத்தக்காளி. அப்போ இதை நல்லா பிஞ்சு இப்படி வெட்டினாலே ஓகே. நான் இதை கொஞ்சம் வளர விட்டால் என்ன பிரச்சனைன்னா, அந்த எறும்புகள் விடாது, இந்த இலைகளை சாப்பிட்டுடும். இந்த பதத்தில் எடுத்தால் தான் கொஞ்சம் இப்படி வடிவாக எடுக்கலாம். பாருங்க, நல்லா பிஞ்சு நொடுக்கு நொடுக்குன்னு முறியுது. இப்போ பாருங்க, இந்த மணத்தக்காளி கீரை எனக்கு சமைக்க காணாது. அதனால் இந்த முருங்கை இலையும் கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் பருப்புக்கு போட்டால் தான் காணும். பாருங்க, வெட்டி விட்டபடியாக முருங்கை வந்து நல்லா வடிவாக செழித்து வளருது. இப்படி ஒரு 10 கண்டு வச்சோம்டா தாராளமாக எங்களுக்கு இலை எடுக்க காணும். இங்கே வந்து வளர்த்தி குறைவு குளிர் நாடுகளில். அப்போ 2-3 கண்டு காணாது, ஒரு 10 கண்டு வைக்க வேணும். வச்சாத்தான் தாராளமாக இலை எடுக்கலாம்.
வடிவா பாருங்கோ, இதுதான் மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரையை வந்து நாங்கள் நெடுகலம் உணவில் சாப்பிட்டு கொண்டு வந்தோம்ன்றால் எங்களுக்கு வயிற்றுப்புண், அல்சர் இருக்கிறாக்களுக்கு இது ஒரு சிறந்த மூலிகை கீரையாகும். இந்த கீரையை வந்து நாங்கள் பாலில் கூட, அதாவது இது நல்ல வடிவாக அடித்து பட்டு போல் பாலும் விட்டு கலக்கி, தேங்காய் பால் விட்டு கலக்கி, இல்லாட்டி பசுப்பால், நல்ல பசுப்பால் எடுத்து கலக்கி இதை குடித்து கொண்டு வந்தோம்ன்றால் எங்களுக்கு வயிற்றுப்புண், வாய்ப்புண் எல்லாத்துக்கும் நல்லது இந்த மணத்தக்காளி கீரை. பாருங்கோ, மணத்தக்காளி கீரை இப்போ நான் வடிவாக எல்லாம் ஆஞ்சு கொண்டு வந்துட்டு நெடுங்கி கொண்டு இனி இதை வந்து பருப்புக்க போட்டு கடைய போகிறேன். இது காணாதபடியால் முருங்கை இலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இனி க்ளீன் பண்ணி இதோட சேர்த்து பருப்போட காய்ச்ச போகிறேன். அப்பேக்க காட்டுறேன். இந்த மணத்தக்காளி கீரையை நாங்கள் நெடுக சாப்பிட்டு கொண்டு வந்தோம்னா எங்களுக்கு வயிற்று புண், வாய்ப்புண், நல்ல காய்ச்சல், தடிமல், இருமல்களை கூட, இந்த சளியை கூட இது வெட்டுமென்று சொல்லுகிறார்கள். அவ்வளோத்துக்கு இது மிகவும் ஒரு சிறந்த மூலிகை கீரை. இது எங்கே கண்டாலும் இந்த மணத்தக்காளி கீரையை விடாதீங்கோ. எடுத்து இன்னொரு உணவுலையும் போட்டு சமைச்சு சாப்பிடலாம். கீரைக்கு போடலாம், பொரியல் வர செய்யலாம். அப்படி எங்களுக்கு தோன்ற உணவுகளுக்கு போட்டு இதை சமைச்சு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டும் கூட, இதில் ஒரு கப்புத்தன்மை கூட இல்லை, அப்போ நல்லா இருக்கும். பாருங்கோ, நான் இனி மணத்தக்காளியிலே வந்து முருங்கை இலையோட சமைக்க போகிறேன். ரெண்டையும் எடுத்து ஆஞ்சு கொண்டு வந்த நான் அறுவடை செஞ்சு கொண்டு என்னுடைய மரத்தில் இருந்து பிடுங்கி கொண்டு இப்போ இதை நல்லா வடிவாக மெல்லிசாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதை நான் பருப்புக்குள்ளே இப்படி போட போகிறேன். பாருங்க, எவ்வளோ கீரை இருந்து முருங்கை இலையும் சேர்த்து பிடிங்கினபடியே நிறைய பொழிஞ்சிட்டுது. அப்போ மணத்தக்காளி இலை கீரை பருப்போட ஒரு கடையல். இதுக்கு கொஞ்சமாக எங்கட கறித்தூள் போடலாம். நல்லா உள்ளி பேஸ்ட், மஞ்சள், பருப்பு அவியாது. நான் பருப்பு அவிஞ்ச அப்புறம் தான் உப்பு போடுறேன். நான் இனி கொஞ்சமாக மிளகு தூளும் சீரகமும் கொஞ்சம் போட போகிறேன். முதல் போட்ட இலை இப்படி இதோட சேர்ந்துட்டு அப்போ மற்ற இலையை முறக்கிட்டேன். கொஞ்சம் சூடு பிடிக்கத்தான் நல்ல வடிவாக இதோட சேர்ந்து கலந்து அவியும்.
இப்போ பாருங்க, கொஞ்சம் மிளகு தூளும் சீரக பவுடரும் போட்டேன். இனி பால் விட போகிறேன். கொஞ்சமாக வதக்கி அள்ளி போட்டால் தான் இந்த கீரை பருப்பு கறிக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்களும் மணத்தக்காளி கீரை உங்களோட வீடுகளில் இருந்தால் இப்படி எடுத்து தனியாயும் வறுக்கலாம், இல்லைண்டா பருப்போடையும் சேர்த்து காய்ச்சலாம். நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். சமைச்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சமைச்சு பாருங்கோ. நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரை கடையல் பால் கறி. இனி இதுக்கு வந்து நாங்கள் தேசி புளி விட வேணும். ஆறுனா அப்புறம்.